ஓய்வூதியம் பெறும் தொழிலாளர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். palladam-த்தில் நடைபெற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கத்தின் மத்திய பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக அரசுக்கு கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் palladam-த்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழக கட்டடத் தொழிலாளர்கள் மத்திய சங்கம், தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கம் ஆகியவை சார்பில் திருப்பூர் மத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் குரு நாகலிங்கம், தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்க இணை பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இக்கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் ஓய்வூதியம் பெறும் தொழிலாளர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள், கட்டிட தொழிலாளர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நம்முடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு, இது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைப்பு ரீதியாக நடக்கின்ற பொதுக்குழு. இது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு திருப்பூர் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் இந்த மாவட்டத்தினுடைய புதிய நிர்வாகிகள் கிளைக்கழகத்திலிருந்து, நகரத்திலிருந்து, ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கிற நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி இந்த பணியினை தொடர்ந்து அவர்கள் செய்வதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு இந்த பொதுக்குழு உதவிகரமாக இருக்கும் என்கிற நிலையிலே இது முடிந்திருக்கிறது.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரி கோரிக்கை வச்சிருக்கீங்க?
தமிழக அரசுக்கு நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பென்ஷன் ஓய்வூதியம் பெறுகிற தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு இந்த வீடு கட்டும் திட்டத்திலே அவர்களுக்கு அந்த பயனை பெறுகின்ற நிலை அவர்களுக்கு இல்லை. ஆகவே ஓய்வு பென்ஷன் பெறுகிற தொழிலாளர்களுக்கும் வீடு வழங்கும் திட்டத்திலே அவர்களையும் இணைத்து அவர்களும் பயனடைகின்ற வகையில அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய கட்டிட தொழிலாளர் சார்பாகவும் தலைவர் பொன்குமார் சார்பாகவும் தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம்.